ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட டைம் அண்ட் ஒர்க் மேக்ஸம்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். அதில் ஆல்ரெடி நம்ம பார்ட் 4 வரைக்கும் பார்த்தாச்சு. இது பார்ட் 5. ஸோ இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், சிம்பிளான மெத்தட்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை 12 நாட்களிலும், பி மற்றும் சி ஆகியோர் அதை 15 நாட்களிலும், ஏ மற்றும் சி ஆகியோர் அதை 20 நாட்களிலும் முடிக்கிறாங்க அப்படின்னா பி வந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், A plus B. So A plus B வந்து எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ ஏ ப்ளஸ் பி வந்து 12 டேஸ், பி ப்ளஸ் சி வந்து 15 டேஸ், ஏ ப்ளஸ் சி வந்து 20 டேஸ். ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுத்துக்கோங்க. அதாவது 12, 15, 20க்கு எல்சிஎம் எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 3 டைம்ஸ் எடுத்தோம்னா 4, 5 அப்படியே போட்டுருங்க, 20. இது 15ஆ? 15. ஸோ ஐமீனா 15. அடுத்து 4 எடுக்கலாம், 1, 5. அடுத்து என்ன பண்ணலாம்? 5 எடுக்கலாமா? 5 எடுத்தோம்னா எல்லாமே 1 ஆயிரும். ஸோ ஐநாங்க 20, 20 இன்ட்டு 3 60. ஸோ இப்போ இதோட எல்சிஎம் வந்து 60. அப்போ இது எவ்வளோ வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாமா? 60 டிவைடட் பை 12 வந்து 5 வரும். 60 டிவைடட் பை 15 வந்து 4 வரும். 60 டிவைடட் பை 20 வந்து 3 வரும். ஸோ அப்போ 5 பங்கு வேலை பார்த்துருக்கு, இது 4 பங்கு, இது 3 பங்கு வேலை. டோட்டல் மொத்த பங்குங்கிறது வந்து 60 பங்கு. ஓகேவா? 60 பங்கு வேலையில் இது இவ்வளோ இவ்வளோ சேர்ந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணியாச்சு. இப்போ என்ன கால்குலேட் பண்ணணும்? பி மட்டும் வேணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா இது மூணையுமே ஆட் பண்ணோம்னா நமக்கு ஏபிசி கிடச்சிருமா? ஏபிசிலேருந்து ஏவையும் சியையும், அதாவது ஏ ப்ளஸ் சியை கழிச்சோம்னா பி கிடச்சிருமா? அதுதான் இப்போ பண்ண போகிறோம். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா எல்லாமே 2 2 டைம்ஸ் வரும். அப்போ 2 into A plus B plus C கிடைக்குமா? ஏன்னா இதில் 2 ஏ இருக்குது, 2 பி இருக்குது, 2 சி இருக்குது. அதனால் அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. அதாவது 5 + 4 + 3 ஆட் பண்ணோம்னா 12 கிடைக்கும். ஸோ இங்கே எனக்கு A plus B plus C மட்டும் வேணும்னா என்ன பண்ணணும்? இங்கே இருக்க 2 இந்த சைடு கொண்டு வர்றோம். கொண்டு வந்தோம்னா 6 கிடைக்கும். அப்போ ஏபிசி 3 சேர்ந்து 6 பங்கு வேலை பார்த்துருக்கு. இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்? ஏ ப்ளஸ் சியை கழிக்க போகிறேன். அதாவது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியிலிருந்து ஏ ப்ளஸ் சியை கழிச்சோம்னா மிச்சம் என்ன இருக்கும்? பி இருக்குமா? அதுதான். அப்போ 6 மைனஸ் ஏ ப்ளஸ் சி என்ன? 3. ஸோ 6 மைனஸ் 3 வந்து 3. அப்போ பி பார்த்த வேலையோட பங்குங்கிறது வந்து 3 பங்கு. ஸோ டோட்டல் எவ்வளோ பங்கு இருக்குது? 6. அப்போ 60 டிவைடட் பை 3 போட்டோம்னா ஆன்சர் கிடச்சிருமா? 20. ஸோ ஆன்சர் வந்து டேஸ் வேணும்னா 20 டேஸ். அவ்வளோதான். ஸோ ஆன்சர் இதுக்கு 20.
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. 48 ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிக்கிறாங்க. அடுத்த செட்டில் வந்து 28 ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? ஸோ சேம் மெத்தட் தான். M1 D1 H1 அந்த மெத்தட் தான். H1 divided by W1 is equal to M2 D2 H2 divided by W2. So first settle members வந்து எவ்வளோ பேர்? 48 பேர். ஒரு வேலை தான். ஸோ டிவைடட் பை 1 போட்டுடலாம். 7 மணி நேரம். ஸோ இங்கே ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 7 ஹவர்ஸ். எவ்வளோ நாள்? 24 டேஸ். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 28 ஆண்கள் ஒரு நாளைக்கு அதே வேலை தான். ஸோ அப்போ ஒரே வேலை தான். நாளொன்றுக்கு 8 மணி நேரம். இங்கே டி தான் கண்டுபிடிக்கணும், D2 தான் கண்டுபிடிக்கணும். ஸோ 8 இங்கே போட்டுடலாம். ஸோ இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணுவோமா? 1 8 8, 6 8 48, 1 7 7, 7 4 28, 1 4 4, 6 4 24, அவ்வளோதான். 6 6 36 வருது. ஸோ D2 எவ்வளோ? 36 டேஸ். ஸோ ஆன்சர் இதுக்கு 36 டேஸ். நெக்ஸ்ட் கொஷின். இந்த கொஷின்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்பாங்க. ரொம்ப ஈஸியான கொஷின் தான். 5 நபர்கள் 5 வேலையை 5 நாட்களில் செஞ்சு முடிக்கிறாங்க அப்படின்னா 50 நபர் 50 வேலையை 50 நாட்களில் செஞ்சு முடிச்சுவாங்க. டக்குன்னு நிறைய பேர் அப்படி சொல்லிடுவாங்க. பட் அப்படி கிடையாது. ஸோ ஆள் கூடும்போது நாட்கள் கம்மியாகும். அதுதான் இங்கே கான்செப்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மேலே பார்த்தது தான், முன்னாடி பார்த்த அதே இந்த ஃபார்மெட்டில் தான் நம்ம இதை பண்ண போகிறோம். இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன எங்கெங்கே வருங்கிறது தான் முக்கியம். M1 members என்ன? 5. ஸோ 5 போட்டாச்சு. டேஸ் எவ்வளோ? 5 டேஸ். ஹவர்ஸ் இங்கே கொடுக்கல. டிவைடட் பைல ஒர்க் எவ்வளோ? 5 வேலை. இது வரைக்கும் நம்ம ஒரு வேலைங்கிறது தான் பார்த்தோம். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க? 5 வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், 50 நபர் டேஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ D2 divided பைல 50 வேலை பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ 50 50 50 கேன்சல் ஆயிரும், 5 5 கேன்சல் ஆயிரும். மிச்சம் எவ்வளோ இருக்குது? 5. அப்போ D2 எவ்வளோ? 5 டேஸ். இப்போ 50 நபர் 50 வேலையை 5 நாட்களில் முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் இதுக்கு 5. ஸோ இந்த மாதிரி கொஷின்லாம் கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, ஈஸியாக போட்டுருங்க. அடுத்து பாருங்கள், ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி சிமெண்ட் தொழிற்சாலையானது 36 இயந்திரங்களோட உதவியுடன் 12 நாட்களில் 7000 சிமெண்ட் பைகளை தயாரிக்கிறாங்க. அப்போனா 24 இயந்திரங்களை பயன்படுத்தி 18 நாட்களில் எத்தனை சிமெண்ட் பைகளை தயாரிக்கலாம்? முன்னாடி பார்த்த இதே ஃபார்முலா தான் நம்ம இங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். இங்கே ஒர்க்குங்கிறது அந்த சிமெண்ட் பை தயாரிக்கிறதான். அப்போ கவுண்ட்டுங்கிறது, ஒர்க்கோட கவுண்ட்டுங்கிறது டிஃபர் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு செட்டுக்கு பாருங்கள், 36 இயந்திரங்கள்னா மெம்பர்ஸ்ன்னு வச்சுக்கலாம், 36.
எத்தனை நாள்? 12 நாள். டிவைடட் பை எத்தனை ஒர்க்கு பார்க்குறாங்க? 7000 சிமெண்ட் பையை தயாரிக்கிறதா ஒர்க்கு. ஸோ அப்போ 7 டிவைடட் பையில் 7000 போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா 24 இயந்திரம் 18 நாள், 18 நாள். இப்போ எத்தனை சிமெண்ட் பைகளை தயாரிப்பாங்க? அந்த பேக் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 18 18, 2 18 36, 12 2 24, எல்லாமே அடியாயிருச்சு. அப்போ பியோட வேல்யூ என்ன? 7000. அதே 7000 பேக் தான் இவங்களும் தயாரிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் இதுக்கு 7000. ஸோ இங்கே வந்து இந்த வேலைக்கு நம்ம கரெக்டாக போட்டோம்னா ஆன்சர் கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இது சிம்பிளானதான். ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து 8 நாட்களில் முடிக்கிறாங்க. ஏ மட்டும் 12 நாட்களில் முடிச்சிச்சுன்னா பி எந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிக்கும்? ஸோ ஏ ப்ளஸ் பி சேர்ந்து 8 டேஸ் அப்படின்னா எவ்வளோ வேலை? 1/8 வேலை பார்க்கும். ஏ மட்டும் 12 டேஸ், அது வந்து 1/12 வேலை பார்க்குதுன்னா பியோடது கண்டுபிடிக்கணும். ஏ ப்ளஸ் பியிலேருந்து ஏவை கழிக்கணும், அவ்வளோதான். ஸோ 1/8 மைனஸ் 1/12. ஸோ இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா 24 வரும். So 3 minus 2 1/24. So answer இதுக்கு 24 நாட்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு கொஷின் வந்து முன்னாடியும் போட்டோம். ஏபி மற்றும் சி ஆகியோர் ஒரு வேலையை முறையை 5, 6, 12 நாட்களில் முடிக்கிறாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு 27,000 வழங்கப்படுதுன்னா அவர்கள் தனித்தனியே பெரும் பங்கை எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ பி சி, ஏ வந்து 5 டேஸ், பி வந்து 6 டேஸ், சி வந்து 12 டேஸ். இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்துக்கோங்க. ஸோ 5 6 12க்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 6ஐ மொதல் எடுக்கலாம். 1 6 are 6, 2 6 are 12, அவ்வளோதான். ஸோ 5000 30, 30 2 60, எல்சிஎம் வந்து 60 வருது. ஸோ அப்போ 60 டிவைடட் பை 5 அப்படின்னா என்ன வரும்? 12 வருமா? அடுத்து 60 டிவைடட் பை 6 வந்து 10 வரும். 60 டிவைடட் பை 12 வந்து 5 வரும். ஸோ இவ்வளோதான் இவங்க வேலை பார்த்தா அந்த ரேஷியோவோட வேல்யூ. ஸோ டோட்டல் ஒர்க்கு வந்து 60, அதில் ஏ வந்து 12, பி வந்து 10 வேலை பார்த்துருக்கு, சி வந்து 5 வேலை பார்த்துருக்கு. இப்போ இதை நம்ம ரேஷியோவாக எடுத்துக்கலாம். 12 10 5. இப்போ நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம் இவங்க எவ்வளோ வேலை பார்த்தாங்க, எத்தனை பங்கு வேலை பார்த்துருக்காங்கன்னு கால்குலேட் பண்ண. அப்போ டோட்டல் ஒர்க்கு வேணும் இல்லையா? ஸோ டோட்டல் ஒர்க்குனா இதை ஆட் பண்ணுங்கள். ஸோ 27 ஒர்க்கு வந்து டோட்டலாக பார்த்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த டோட்டல் ஒர்க்குக்கு, அதாவது 27 ஒர்க்குக்கு தான் 27,500 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு ஒர்க்குக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா ஏவோட பங்கு வந்து 12 ஒர்க்குனா 12,000 ரூபாய், பிக்கு வந்து 10,000 ரூபாய், சிக்கு 5,000 ரூபாய். ஸோ ஆன்சர் இதுக்கு டி.
அடுத்த கொஷின் பாருங்க. பாபு ஒரு வேலையை 24 நாட்கள்ல செய்கிறாரு, நெய்கிறாரு ஒரு சேலையை. ரமேஷ் பாபுவை விட நெய்வதில் 2 மடங்கு திறமைசாலி. அப்போ பாபு ரமேஷ்னு எடுத்துட்டோம்னா 1:2 ரேஷியோவில் வேலை பார்க்குறான். இவன் ஒரு பங்கு வேலை பார்த்தா அவன் 2 பங்கு வேலை பார்க்குறான். ஏன்னா 2 மடங்கு திறமைசாலி. இருவரும் இணைஞ்சு நெய்ஞ்சாங்கன்னா அந்த சேலையை எத்தனை நாட்களில் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, பாபு வந்து ஒரு சேலையை 24 நாட்களில் முடிக்கிறாரு. ஓகேவா? அப்போ ஒரு பங்கு வேலை பார்த்தா 24 டேஸில் முடிச்சிடுறாரு. இதே இது 2 பங்கு ரமேஷ் வேலை பார்த்தா எத்தனை நாளில் முடிப்பாரு? 12 நாளில். ஓகேவா? ஏன்னா 24 டிவைடட் பை 2 வந்து 12 நாள். ஸோ அப்போ 2 பங்கு வேலை வந்து 12 டேஸில் முடிக்கிறாரு. ஒரு பங்கு வேலையை 24 டேஸில் முடிக்கிறாரு. ஸோ டேஸை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? அவங்க பார்த்த வேலை சொல்லலாமா? அப்போ பாபு செஞ்ச வேலை 1/24, ரமேஷ் செஞ்ச வேலை 1/12. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அந்த வேலையை எத்தனை நாட்கள் 2 பேரும் சேர்ந்து முடிப்பாங்க. அப்போ B plus R பண்ணணும், அவ்வளோதான். ஸோ 1/24 ப்ளஸ் 1/12. ஸோ இதுக்கு 24 நம்ம வந்து LCM எடுத்தோம்னா 1 + 2 3. ஸோ 3/24ன்னு கிடைக்கும். இதை அடித்தோம்னா 8 டைம்ஸ் அடிக்கலாம். ஸோ அப்போ பாபுவும் ரமேஷும் சேர்ந்து 1/8 ஒர்க் பார்ப்பாங்க. இதை தலைகீழாக போடும்போது 8 டேஸ். ஸோ ஆன்சர் இதுக்கு 8 டேஸ். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு சில கொஷின்ஸ் இருக்குது. அதில் ரிப்பீட் ஆகாமல் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய சம்ஸ் எல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.